Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். பிரியமானவர்களே, எது நல்லது என்று தியானித்துக் கொண்டிருக்கிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. எது நல்லது? கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. அப்படின்னா தேவனுடைய கிரியைகளுக்காக தேவன் ஒரு விஷயத்தில் நம்மளை விடுதலையாக்கும்படிக்கு நம்ம காத்திருப்பது நல்லது. இன்னைக்கு பல நேரம் நம்ம மாம்சத்தில் பிரயாசப்படுவோம். ஒரு ஒரு காரியத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்கிறதற்காக மாம்சத்தில் பிரயாசப்படுகிற அனுபவத்தை நம்ம பார்ப்போம். ஒரு பிரச்சனை வந்துச்சா அதுக்கு யாரிடத்துல தீர்வு இருக்குன்னு மனுஷங்க கிட்ட தேடி நம்ம அலைவோம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள் எது வந்தாலும் சரி, தேவனுடைய ரட்சிப்புக்காக, தேவனுடைய விடுதலைக்காக காத்திருக்கிறது நல்லது. தேவன் நம்மளை தூக்கி எடுக்கணுங்கிறதுக்காக காத்திருக்கிறது நல்லது. நாம் அவசரப்படும் பொழுது நாம் தேவனுடைய கிரியைகளை நம்ம பார்க்க முடியாது. அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறது, அவருக்காக காத்திருக்கிறது கொஞ்சம் நம்மளை இழைக்க பண்ணுறது போல இருக்கலாம். ஆண்டவருக்காக இன்னும் காத்திருக்கணுமோ? சவுல் அப்படித்தான் கேட்டார், கர்த்தருக்காக நான் இன்னும் காத்திருக்கணுமா? சாமுவேல் தீர்க்கதரிசி வர கால தாமதமானவரை நான் ஏன் காத்திருக்கணும்? நான் ஜனங்கள்லாம் செதறி போகிறாங்க, அதனால் நான் பிரயாசப்பட்டுட்டேன்னு அவரே பலி செலுத்தி சில வேலைகளை செஞ்சார். அதனுடைய விளைவு அவருடைய ராஜ்ய பாரத்தையே இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். ஆனால் தேவனுக்காக காத்திருந்தவர்கள், நீங்கள் புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலர்களை நெருக்கினார்கள். ஆனாலும் சாமுவேலும் தேவனுடைய ஜனங்களும் பெலிஸ்தியருக்கு யுத்தம் பண்ண அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு போகாமல் பலி செலுத்துகிறதுல கவனமாக இருந்தான். தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதுல கவனமாக இருந்தான். அதனுடைய விளைவு என்ன? கர்த்தர் இடி முழக்கங்களை முழங்க பண்ணினார். சத்துருவின் பாளையத்துக்குள்ள தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வந்தது. ஒரு பெரிய ரட்சிப்பு இஸ்ரவேலுக்கு வந்தது.
தங்களுடைய சுய பலத்தில் போராடினப்பெல்லாம் தோல்விகளை தான் நம்ம பார்ப்போம். நம்ம எப்பெல்லாம் நம்ம பலத்தில் ஓடுறோமோ, நம்ம பலத்தை சார்ந்து நிற்க பிரயாசப்படுறோமோ, அப்போல்லாம் தோல்வியை தான் பார்ப்போம். எப்போ நம்ம தேவ பலத்தை சார்ந்து கொள்கிறோமோ அப்போ நம்ம ஆசீர்வாதத்தை பார்ப்போம். இன்னைக்கு ஆண்டு உங்க கூட பேச விரும்புகிறார். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறது நல்லது. அது நமக்கு கொஞ்சம் கடினமாய் தெரியலாம், சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் நிச்சயம் கர்த்தர் நம்மை ரட்சிப்பார். நமக்கு இருக்கிற பிரச்சனைகளில் தேவன் நிச்சயம் நமக்கு விடுதலையை கொடுப்பார். காத்திருக்கிறது நல்லது. God bless you. தேவ சமூகத்தில் காத்திருங்க. தேவன் உங்களை ரட்சிப்பாராக. ஆமென், ஆமென்.